திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த கும்பாபிஷேகம் வந்து தமிழில் நடைபெற வேண்டும். அந்த குடமுழுக்கு நிகழ்ச்சியானது முழுக்க முழுக்க தமிழில் வந்து பாடல்கள் பாடி இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியானது நடைபெற வேண்டும். தமிழ் கடவுள் முருகன், இந்த முருகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு இந்த தமிழ் கோவில்களில் தமிழில் மட்டுமே இந்த அர்ச்சனைகள், இன்ன பிற ஒரு துதி பாடல்கள் அனைத்துமே இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து அவங்க வலியுறுத்துறாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சரியான ஒரு விஷயமாக தான் நமக்கு தெரிகின்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு தெரியாத மொழிகளில் நம்ம வந்து அந்த உச்சரிப்புகளோ அந்த மந்திரங்களோ மந்திர சொல்களோ நம்ம கேட்பதை விட நமக்கு புரியக்கூடிய இந்த தமிழ் பாடல்களில் இந்த நம்முடைய அந்த முருகப்பெருமானுக்கு அந்த அர்ச்சனைகளை செய்வதுதான் முறை என்று நமக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இங்கே இந்த கோவில்களை கட்டியது எழுப்பியது எல்லாமே தமிழக மன்னர்கள் தான். அன்று ஆட்சி செய்த தமிழக மன்னர்கள். பிரிட்டிஷ் பீரியட்ல கோவில்கள் கட்டப்படவில்லை, முகலாயர்களுடைய காலத்திலும் கோவில்கள் கட்டப்படவில்லை, இந்த திராவிடர்களுடைய காலத்திலும் கோவில்கள் கட்டப்படவில்லை. அனைத்து கோவில்களும் கட்டப்பட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேர சோழ பாண்டிய மன்னர்களால் தான். அவைகளை அந்த கோவில்கள் தான் நாம் வந்து இப்போ பேசுகின்றோம். இப்போது வந்து புதிதாக வந்து கட்டப்பட்ட